தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 25வது சங்கீதம் வசனம் 18. என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய துன்பங்கள், வருத்தங்கள் ஆண்டவரே, பாடுகள், வேதனைகளை கர்த்தர் இந்த ஜெப வேளையில கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்த பாவங்களை எல்லாம் கர்த்தர் மன்னிக்கும்படியா இந்த ஜெப வேளையில நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, போராட்டங்களையும் ஆண்டவரே ஆண்டவரே சமாதானம் இன்மையும் அனுபவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், சாபங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்படத்தக்கதாய், அவருடைய பாவங்கள் கழுவப்படத்தக்கதாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, வியாதிகளையும் வேதனைகளையும் ஆண்டவரே அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, கடந்த நாட்களிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உமக்கு விரோதமாகவோ ஆண்டவரே, தங்களுடைய பெற்றோர்களுக்கு விரோதமாகவோ ஆண்டவரே, அயலாருக்கு விரோதமாகவோ என்ன தவறுகள் செய்திருந்தாலும் ஆண்டவரே அப்பா நீர் தயவாய் மன்னித்து ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். துன்பத்தையும் வருத்தத்தையும் கர்த்தர் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். கண்ணீரை நீர் அகற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. சுற்றி இருக்கிற சத்துருக்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தமாய் தண்டனைகள் வந்திருக்குமானால் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் உணரத்தக்கதான இருதயத்தை தாங்க சுவாமி. தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே தேவனோடும் மனிதர்களோடும் ஒப்புரவாகி ஆண்டவரே தேவ சமூகத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் ஆண்டவரே விடுதலையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த நாளில் நீர் உதவி செய்யுங்க. அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.